இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரின் வழியில் நடக்க அழைப்பு, ஆண்டவரின் வழியில் நடக்க அழைப்பு. உலகத்தை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது உலகத்தில் பலவிதமான வழிகள் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஜனங்களுக்குள்ளே பலவிதமான வாழ்க்கையை நாம் புரிந்திருக்க முடியும். சிலர் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டுக்கோப்போடு கூட ஒழுக்கத்தோடு கூட வாழுகின்ற ஒரு கூட்டத்தை பார்க்க முடியும். இன்னும் பலர் எப்படியும் வாழலாம் என்ற எண்ணத்தோடு கூட வாழுகின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். எனவேதான் அந்த உலகத்திலே வாழ்வதற்கு பலவிதமான வழிகளை மனிதர்கள் கையாளுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இரண்டு விதமான வழிகள் மாத்திரமே உண்டு. ஒன்று, கேட்டுக்கு போகிற வழி விசாலமும் இருக்கிறது. கேட்டுக்கு போகிற வழி அல்லது கெட்டு போகிற வழி பெரிய வழியாக காணப்படுகிறது. அதிலே அநேகர் காணப்படுகிறார்கள் என்று வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, ஜீவனுக்கு போகிற வழி இடுக்கமும் நெருக்கமுமாய் காணப்படுகிறது. அதிலே சிலர் நடந்து வருகிறார்கள் என்பதை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மிக நன்றாக சொல்லி இருக்கிறார். ஜீவனுக்கு போகிற வழியில் நடக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய கற்பனைகள், கர்த்தருடைய கட்டளைகள், கர்த்தருடைய நியாயங்கள் ஆகிய இவைகளை நாம் கை கொண்டு சாட்சியாய் வாழ வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை பின்பற்றுகிற ஜனங்களை பார்த்து இயேசு சொன்னபோது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு உங்கள் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் ஜீவனுக்கு போற வழியிலே நடக்கிறவர்கள் சாட்சியாக நடக்க வேண்டும், நற்கனி நிறைந்தவர்களாக நடக்க வேண்டும், நற்குணம் நிறைந்தவர்களாக நடக்க வேண்டும், நீதியின் கனிகள் உடையவர்களாக நடக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் வசனங்களிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற பொழுது அவன் ஒரு புது வாழ்வை பெற்றுக் கொள்ளுகிறான். ஜீவனுக்கு போகிற வழியிலே நடக்கிற ஒரு மனிதனாக காணப்படுகிறான் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எல்லா சமயமும் மோட்சம் நரகம், கைலாசம் நரகம் என்பதை குறித்து எல்லா சமயங்களும் சொல்லுகிறது. ஆனால் இங்கே பரிசுத்த வேதாகமத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் புது வாழ்வு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துவின் வழியிலே நடக்க வேண்டும் என்றால், ஜீவனுக்கு போகிற வழியிலே நடக்க வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்பட்ட மனிதனாய் பரிசுத்தமான வாழ்க்கையை மேற்கொள்ளுகிற ஒரு நபராய் காணப்படுகின்ற பொழுது அவன் மெய்யாகவே ஜீவனுக்கு போகிற வழியிலே நடக்கிறான் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மனம் திரும்புதல், ஞானஸ்நானம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்படுதல், பரிசுத்தாவின் வல்லமையை பெற்றுக் கொள்ளுதல் ஆகிய இவைகளை நாம் கர்த்தருடைய கிருபையினாலே ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை அபிஷேகிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து இயேசுவுக்கு சாட்சியாய் இருப்பீர்கள் என்பதை குறித்து வசனத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த உலக வாழ்க்கையிலே எந்த ஒரு மனிதன் சாட்சியாய் வாழுகிறானோ, பரிசுத்தமாய் வாழுகிறானோ, இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவனாக காணப்படுகிறானோ, அவன் மோட்சத்துக்கு போகிற வழியிலே நடந்து கொண்டிருக்கிறான், ஜீவனுக்கு போகிற வழியிலே நடந்து கொண்டிருக்கிறான். ஓட்டத்தின் முடிவிலே நித்திய ஜீவனை, அழிவில்லாத ஒரு வாழ்க்கை, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறான் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எந்த வழியிலே நடந்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய வழி ஜீவனுக்கு போகிற வழியாய் காணப்படுகிறதா என்பதை குறித்து நாம் சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நான் எந்த வழியிலே நடந்து கொண்டிருக்கிறேன்? என்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமானதாய் காணப்படுகிறதா, அல்லது வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்த ஆண்டவரே என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை நடத்துவார். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்திய நித்தியமான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள, அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள, கிறிஸ்துவின் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென், ஆமென்.